இந்த மினி பீட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் கிடைக்கும் போல். டியூப் இருக்குது பார்த்தீங்களா, ஏதோ கூல்ட்ரிங்க்ஸ் வச்சுருப்பாங்க தெரியுமா நம்ம ஊரில், அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதை கைஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா Aguada Fort. இங்கேருந்து வந்துமா இங்கே இருக்கோம். இப்போ வந்து உள்ளே போயிட்டு இதெல்லாம் சுற்றி அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வர போகிறோம். கடல் இருக்குது. ஸோ அதுக்கு நடுவில் வந்து குட்டி குட்டி ஐலாண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு அந்த மாதிரி இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீ கிட்ட இருக்கிற ஒரு வியூ பாயிண்ட்டு. கைஸ், பீஸ் எல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஆப்போசிட்டில் ஒரு மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக காய் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா யானை பழமா, நம்ம சாப்பிட்டா செத்து போயிடுவோமா, யானை சாப்பிட்டா சாகாதான் அப்படின்னு. ஸோ கைஸ், இந்த விளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ AAA, அதாவது all about alcoholic museum, Aguada fort, அதுக்கடுத்து இன்னும் நிறையா பீச்சஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம அப்படியே கிளம்பிட்டே இருக்கலாம். கைஸ், அவ்வளோதான் நம்மளோட பியூட்டிஃபுல்லான ரெசார்ட்லேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு ஆல்கஹாலிக் மியூசியம் ஃபஸ்ட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.4 கிலோமீட்டர் தான் போயிட்டு அதை தான் ஃபஸ்ட்டு விசிட் பண்ண போகிறோம் கோவாவில். அதாவது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் அந்த பாட்டில், அப்புறம் சரக்கு, ஸோ அதெல்லாம் வந்து மியூசியமாக பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அகோடா ஃபோர்ட்டுன்னு சொல்லிட்டு அதோட ஹிஸ்ட்ரிலாம் எனக்கு தெரியாது, நீங்கள் தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருந்துச்சுன்னா கூகுளை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா Condolim பீச் இருக்குது, பாகா பீச் இருக்குது, அப்புறம் ரஷ்யன் பீச் வந்து இன்றைக்கி போகுமான்னு தெரில, பட்டு கண்டிப்பாக நாளைக்கு போகலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் வந்து அவ்வளோ இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸுக்கு வந்து ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு பிளேஸ் இங்கிட்டா. காய்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஹோட்டல்லையுமே சாப்பிடவே முடியாது, அந்த அளவுக்கு தான் ரேட்டு சொல்கிறாங்க. காலையில் 2 தோசை தான் சாப்பிட்டோம், அதுக்கே 100 ரூபா ஆயிடுச்சு. ஒன் டேக்கு வந்து 500 ரூபா கணக்கு பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுக்குள்ளே முடிச்சுக்கிற மாதிரி. ஆனால் நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு சாப்பிட்டோன்னா அப்புறம் நம்மளோட பட்ஜெட் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு low budget Goa trip season 1ஓட first day தான் இது. இப்போ சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அந்த ரெண்ட்டாக இருக்கட்டும், ஹோட்டலில் சாப்பாடாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்றத விட ஒரு ட்ரிபிள் மடங்கு இருக்குமா. நல்ல வேளை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ சம்மரில் வந்துட்டோம். காலையில் எங்கே சாப்பிட்டோம்? காலையில் போயிடுச்சுன்னா கடை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் தண்ணி கேன், அதாவது வாட்டர் can வாங்குறதுக்காக வந்திருக்கோம். இந்த சூப்பர் மார்க்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சரக்குலாம் இருக்குது. இருங்க நான் கேமராவை திருப்பி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது எல்லாமே சரக்கு தான், சும்மா சில்லுன்னு இருக்கு. எல்லாம் மினி பீருன்னு நினைக்கிறேன். கேஎஃப் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்குது.
இந்த சைட்லேயும் 4 ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த மினி பீர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் கிடைக்கும் போல். டியூப் இருக்குது பார்த்தீங்களா, ஏதோ கூல்ட்ரிங்க்ஸ் வச்சுருப்பாங்க தெரியுமா நம்ம ஊரில், அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், கால்சிப் இருக்குது கைஸ், ஃபுல்லாக கால்சிப் இருக்கா இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மொஜிட்டோவா, இது சரக்காடா? இது மொஜிட்டோவா? சரக்கா? இது சரக்கு ட்ரிங்க், கூல்ட்ரிங்க்ஸ்ரா, கூல்ட்ரிங்க்ஸ்ரா இது. இதெல்லாம் என்னது விஸ்கி அமைச்சு பக்வைசாவா?
பட்வைசர்.
சரக்கா?
ஆ, பியர் தான்டா இதுவெல்லாம்.
பேரே இதெல்லாம் பியர் தானா?
ஆ, எல்லாம் பியர் தான்.
ஓ
ப்ரீசர் இருக்குது.
கைஸ், இதெல்லாம் நம்ம சும்மா அப்படியே பார்க்குறதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து 3 பேரும் டீ டோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா soft drinks, Red Bull, energy ட்ரிங்க்குடா. So guys இதையும் தவிர உள்ள அங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சூப்பர் மார்க்கெட்டில் எப்படி வச்சுருப்பாங்களோ ஸோ அந்த மாதிரி ஒரு கேஷுவலாக வச்சுருக்காங்க. பட் ப்ரைஸ்லாம் எவ்வளோன்னு தெரில, கேட்கலாம் உள்ளே போயிட்டு. கைஸ் அவ்வளோதான், அப்படியே தண்ணி கேன் வாங்கிட்டு அப்படியே அந்த வேலையில் கிளம்பிக்கிட்டே இருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மியூசியத்தை ரீச் ஆயிடலாம். கைஸ் நாங்கள் ட்ரிபிள் ஏ வந்துட்டோம். இந்த மியூசியம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன்னு நாங்கள் பாருங்க. All about alcoholic museum will remain closed on Wednesday. All about alcohol will be closed for renovation அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உள்ளே ஏதோ புதுப்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம அப்படியே அகோடா ஃபோர்ட்டுக்கு போயிடுவோமா? உள்ளே போய் பார்ப்போமா?
இல்லை, ஓப்பன் தான் சும்மா புஷ் பண்ணி பார்க்குறேன்.
புஷ் பண்ணி பாரு, லாக் இருக்குன்னா. சரி, கிளம்பிட்டே இருப்போம், அகோடா ஃபோர்ட்டு போயிடுவோம். கைஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா மியூசியம் போயிடலாம்னு நினச்சேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகோடா ஃபோர்ட்டு கிளம்பிட்டோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து டைம் என்ன,
உடுப்பியில் சாப்பிடலாம். உடுப்பியில் சாப்பிடலாம்.
உடுப்பியில் சாப்பிடலாமா? இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு கைஸ். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் லஞ்சை சாப்பிட்டுட்டு ஸோ அதுக்கடுத்து தான் நாங்கள் ஃபோர்ட்டுக்கு போக போகிறோம். வாங்க கைஸ், அப்படியே போயிட்டு நம்ம சாப்பிடலாம். ஸோ கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரியாணி ஹவுஸ் அண்ட் கெபாபில் இருக்கோம். கைஸ் பிரியாணி பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. பிரியாணியோட குவான்டிட்டியும் பார்த்தீங்கன்னா நிறையா வச்சுருக்காங்க. ஆனால் ஒர்த்து நார்மல் சிக்கன் பிரியாணி இது வந்து பார்த்தீங்கன்னா 130. கைஸ் பீஸ் எல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. நீங்கள் கோவா வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையில் ட்ரை பண்ணுங்க. ஆனால் மற்ற கடையிலலாம் ரேட்டு ரொம்ப ஹெவியாக இருக்குது. சூப்பராக இருக்குது கைஸ். ரைஸில் வந்து அந்த அளவுக்கு மசாலா இல்லை, பட் இந்த கிரேவி இது பீஸ் போட்டிருக்காங்கல்ல, ஸோ அதில் இருக்கிற அந்த மசாலா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஆனியன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தயிரில் போட்ட ஆனியனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. நாங்களும் 4-5 கடையில் நின்று பேசி பார்த்தோம், பட் எதுவுமே வேலைக்கு ஆகலை. ஆனால் அவ்வளோ தூரம் தேடி வந்ததுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு கடை தான். இல்லடா தண்ணிலாம் வைக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வைக்கலைன்னா என்ன சீரியஸாக ultimate guys. Must try near Condolim beach. நல்லா தெம்பாக சாப்பிட்டு போயிட்டு ஃபோர்ட்டை விசிட் பண்ணலாம். நான் வச்சு கைஸ் அவ்வளோதான். நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஃபோர்ட்டு கிளம்பிட்டோம். ஸோ வாங்க போயிட்டு நல்லா ஜாலியாக விளாக் பண்ணிட்டு ஸோ அதுக்கடுத்து வந்து நம்ம பீச்சுக்கு கிளம்பிடலாம். கோவாவில் என்ன தெரியுமா, நம்ம அந்த மாதிரி ஸ்கூட்டியை ரெண்ட்டுக்கு எடுத்துட்டு ஸோ இந்த மாதிரி அப்படியே ஜாலியாக ஈவினிங் டைமில் வந்தோம்னா அப்படியே அழகாக சுற்றி பார்க்கலாம். அங்கேருந்து வர்றப்ப பார்த்தீங்கன்னா நிறைய கெசினோஸ்லாம் இருந்தது. நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. 3 days இருக்குது. ஸோ அதை எல்லாமே தான் கவர் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, குட்டி குட்டி போட்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷிங்காக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் வச்சு இங்கே ஒரு கோவில் இருக்குது கைஸ். நிறையா போட் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நைட்டு கசினோ கண்டிப்பாக போவோம். ஸோ அதுக்கடுத்து வந்து
இது வந்து சீசன் அப்போ எடுப்பாங்க,
எது இதா எதுக்காக?
சும்மா சைட்
ஓ ஆல்ரெடி இங்கே நிறையா போய்கிட்டு இருக்காங்க, ஃபாரினர்ஸ்லாம் வந்து போய்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து க்ரூஸில் போவோம். சண்டே போகலாம் கைஸ் க்ரூஸில். கைஸ் இந்த வந்துட்டோம். ஸோ லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா Aguada fort. ஸ்ட்ரைட்டாக போனோம்னா Condolim பீச்சு, இன்னொரு பீச்சு போட்டிருந்தாங்க. கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு இப்போ ஃபோர்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியாவோட கொடி அப்படியே பறந்துக்கிட்டு இருக்குது, இந்தியன் ஃப்ளாக்கு. அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம இப்போ ஃபோர்ட்டை போய் விசிட் பண்ணலாம், எப்படி இருக்குது. கைஸ் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா Aguada fort. வாங்க அப்படியே போய்கிட்டே இருக்கலாம்.
என்ட்ரன்ஸ் டிக்கெட் கவுண்டர்
டிக்கெட் கவுண்டரா? டிக்கெட்லாம் எடுக்கணுமா?
கொள்ளை அடிக்கிறாங்க கைஸ்.
ஆமாம் கைஸ், பார்க்கிங் சார்ஜ்.
பார்க்கிங்க்கு 50 ரூபா வாங்குறாங்க டூ வீலர் எடுத்துகிட்டு வந்தா.
ஆ அதாண்ணே.
டிக்கெட் எவ்வளோ வாங்குறாங்கன்னு தெரியல.
ம்
ஸோ கோவாவில் இந்த அளவுக்கு கொள்ளை அடிக்கிறாங்கன்னு இப்போ தான் தெரியுது.
கொள்ளை அடிக்கிறாங்க கைஸ் ஃபாரினர். அதாவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபாயாம், ஃபாரினருக்கு 300 ரூபாயாம்.
ஆமாம்,
ம் அது என்ன கணக்குன்னு தெரில. அது கரெக்டு தான். அவங்களோட $1 நமக்கு 70 rupees வரும். ஸோ அதை வச்சு கூட இது பண்ணியிருக்கலாம். ஆமாம் பார்த்தீங்களா, இப்படி என்னதான் இருக்குன்னு தெரில. ஃபோர்ட்டில் மேலே போயிட்டு பார்க்கலாம். அழகாக இருக்குன்னா பார்க்குறது. வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்ட்டோட ப்ளூ பிரிண்ட்டு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்கிறோம். ஸோ இங்கேருந்து நம்ம இந்த ஃபோர்ட்டை ஃபுல்லாக சுற்றினோன்னா அங்கே ஒரு ட்ரிங்கிங் வாட்டர் பெருசாக ஒன்றும் கிடையாது.
ட்ரிங்கிங் வாட்டர் நம்ம கடந்துட்டோம்.
ஆமாம். ஏய் நம்ம இங்கே இருக்கோம்டா.
எங்கே டிக்கெட் கவுண்டரு?
இப்போ இங்கேருந்து வந்துமா இங்கே இருக்கோம்.
ம்,
இப்போ வந்து உள்ளே போயிட்டு இதெல்லாம் சுற்றி அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வர போகிறோம்.
அவ்வளோ.
கரெக்டாக?
ம்,
ரைட்டு, சரியான வெயில் காய்ஸ், உச்சி வெயில், ஏ மண்டையை பொழக்குது.
பட் ஆனால் வெயில் பொழக்குது.
ஆக்சுவலி சம்மரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவாலாம் வரவே கூடாது, சீசனே கிடையாது.
வரதா இருந்தால் கேப்பு போட்டுட்டு வாங்க guys.
ஆமாம், ஏன்னா இந்த டைமில் வந்தால் தான் என்ன சொல்கிறது, ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதை கால்குலேட் பண்ணி தான் நாங்கள் வந்தோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே என்ட்ரி. வாங்க அப்படியே உள்ளே போய்கிட்டே இருக்கலாம். இல்லை கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ உள்ள பிக்சர்ஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்னன்னே தெரில. மகாதேவ் டெம்பிள், இது நான் கேள்விப்பட்டிருக்கேன் மச்சான். நம்பி சொல்லலாம் மகாதேவ் டெம்பிள்ட்டு. இது வந்து சவுத் கோவாவில் இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாகவே அதான்.
Goa before, Goa after.
அப்படியா? இந்த சைட்லாம் என்னது? இது என்னடா கைஸ்? Church Guys, church.
Church.
இந்த சைடு ஃபுல்லாக சர்ச்சாக இருக்குல்ல. இது வந்து மன்னராட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஏதோ ஒரு ஜெயில் மாதிரி இருக்குது. ஜெயிலா என்னன்னு தெரில, பட் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க நம்ம அப்படியே இங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் வியூவில் இருக்குது. பரவாயில்ல, இந்த வெயில்லையும் இத்தனை பேர் வந்து, அதுவும் சம்மரில் இவ்வளோ பேர் இருப்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. கேங் கேங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவினிங்கில் வந்தால் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும், கிளைமேட் சில்லுன்னு இருக்கும். ஸோ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீ வியூ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது.
வேற லெவலில் இருக்கு.
அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா கடல் இருக்குது. ஸோ அதுக்கு நடுவில் வந்து குட்டி குட்டி ஐலாண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு அந்த மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு கிட்ட போயிட்டு சினிமேட்டிக் வியூவில் அப்படியே ஃபுல்லாக காட்டுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கைஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீ கிட்ட இருக்கிற ஒரு வியூ பாயிண்ட்டு. பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாகவே சீ தான். இந்த உள்ள ஐலாண்டு மாதிரி தெரியும். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா அந்த உள்ள குட்டி குட்டியாக ஐலாண்டு மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கீழே வந்து ஒரு இந்த மாதிரி போகுது. இல்லைடா, நம்ம அப்படி போனால் இப்படி இறங்கிட்டோம் கரெக்டாக.
ஆ
நம்ம பீச்சுக்கு போயிட்டு இன்னும் அந்த பீச்சு கேப்பு, அப்புறம் பீச் ட்ரெஸ்ஸு, ஸோ இதெல்லாம் நிறையா பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் நாளைக்கு வந்து நம்ம ரஷ்யன் பீச்சில் வந்து வேறு லெவலில் போயிட்டு ஃபன் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக வரலாம், கண்டிப்பாக தேவைப்படும். இங்கிட்டு எதுவும் இருக்கா? ஏய் ஒன்றும் இல்லைடா, இல்லை என்ட்ரி.
No entry stop.
கைஸ் அவ்வளோதான். ஃபோட்டோ ஷூட் வந்து இந்த வெயிலில் ஐயோ முடியலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போசிட்டில் ஒரு மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக காய் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா யானை பழமா, நம்ம சாப்பிட்டா செத்து போயிடுவோமா, யானை சாப்பிட்டா சாகாதான் அப்படின்னு.
அது இவன்
கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபோர்ட்டை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் Condolim பீச்சுக்கு கிளம்பிட்டோம். அந்த வே டு Condolim பீச் இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டரில் இருக்குது. ஸோ அது கிட்ட தான் நம்ம ரூமும் இருக்குது. அப்படியே போகிற வழியில் பார்த்துட்டு சன்செட் எல்லாம் பார்த்துட்டு ஸோ அதுக்கடுத்து வந்து ரூமில் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். இது போயிடுச்சுடா காய்ஸ், ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம மொபைல் Condolim பீச்சே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் வேற மாதிரி இருக்கு. பேக்கில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா லைட்டிங்லாம் அவ்வளோ அழகா இருக்கு.